எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம சேமியா உப்புமா தான் செய்ய போகிறோம். வேக வச்சு வடித்து தான் செய்ய போகிறோம். அது எப்படி பக்குவமாக செய்ய போகிறோம்னு வாங்க பார்க்கலாம். தண்ணி வந்து தாராளமாக வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம்.
நம்ம வந்து 2 பாக்கெட்டு செய்ய போகிறோம். அதுக்கு வந்து கொஞ்சம் தாராளமாக வந்து தண்ணியில் வந்து வேகணும். அதனால் வந்து தாராளமாக இந்த மாதிரி தண்ணி வச்சுக்கோங்க. கொதித்த பிறகு தான் போடணும். அதனால் கொதிக்கும் போது நம்ம பார்க்கலாம். உப்பும் இதுலேயே சேர்த்துருங்க. அப்போ தான் கரையும் போது நம்மளுக்கு எல்லா சேமியாவிலையும் உரைக்கும். இப்போ வந்து கொதித்த பிறகு நம்ம பார்க்கலாம். ஒட்டாமல் வரத்துக்கு எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். போதும், ஒரு ஸ்பூன் போதும். இப்போ வந்து நம்ம கொதித்த பிறகு பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதியுது. இது இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம சேமியாவை போட்டுக்கலாம்.
போடும்போது சிம்மில் போட்டு அதுக்கப்புறமா போட்டுக்கோங்க. போட்ட பிறகு நம்ம அப்புறமா தூக்கிக்கலாம், ஹையில் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லா சேமியாவும் போட்டு தூக்கி விட்டு லைட்டாக மேலே வந்து அப்படியே கிளறி விடுங்க. எப்பம்மா எடுக்கணும்?
அது வந்த வாட்டி இதை காமிக்கிறாங்க. கொதி
ஒரு கொதி வரணும்.
ம் ம் ரெண்டு.
ஒன்று இல்லைன்னா 2 நிமிஷத்துக்குள்ளார இறக்கிடலாம்.
ஆ ஆ
அந்த ஒரு கொதி வரும்போது சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், கொதிக்குது. அதே மாதிரியே பாருங்க, நம்ம சாப்பாடு மேலே எலும்பி வர மாதிரி இந்த சேமியாவும் எலும்பி வரும். அப்போ வந்து நீங்கள் வடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து உப்புமா செய்யும்போது பூ மாதிரி பொல பொலன்னு வரும். இப்போ வந்து நம்ம இறக்கிடலாம். இப்போ நம்ம வந்து வடிச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம்தாங்க ஆகும். பக்கத்துலேயே இருந்து நீங்கள் வந்து வடிச்சுக்கோங்க. சாப்பாடு மாதிரியே மேலே எலும்பி வரும், கொதி வரணும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் உங்களுக்கு இறக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ வந்து வடிச்சிட்டு பச்சை தண்ணியில் கண்டிப்பாக நீங்கள் வந்து அலசிக்கோங்க.
இந்த மாதிரி அதுலேயே காட்டினீங்கன்னா போதும். அலசிட்டு தண்ணி வடிட்டும் நம்ம வந்து தாளிக்கிற வரைக்கும் இருக்கட்டும். இன்றைக்கி நம்ம முட்டை சேர்த்து தாங்க பண்ண போகிறோம். நம்ம வந்து 2 பாக்கெட் எடுத்திருக்கோம். 2 பாக்கெட்டுக்கு 3லேருந்து 4 முட்டை சரியாக இருக்கும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு முட்டையை வந்து நம்ம கடாயில் வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து கடாயை வச்சுக்கோங்க. 3 முட்டைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சாரி, எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு, முட்டை சேர்த்துக்கலாம். 3 முட்டைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம வந்து இன்றைக்கி தூளெல்லாம் கொஞ்சம் போட போகிறோம். மசாலாலாம் உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேண்டான்னா விட்டுருங்க. ஆனால் மஞ்சத்தூள் மட்டும் கொஞ்சமாக வதக்கிறதுக்கு முன்னாடியே சேர்த்து வதக்கிக்கோங்க. மிளகாய்த்தூள் சும்மா ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இது ஒரு பெரட்டி பெரட்டிட்டு நம்ம எடுத்து வச்சுட்டு உப்புமா செஞ்சுக்கலாம். அவ்வளோதான். ஒரு 30 செகண்டு கிளறியாச்சு. இப்போ இதை வந்து வேறு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ 2 ஸ்பூன் மட்டும் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நம்ம அதே கடாயில் தான் செய்ய போகிறோம். கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் ரெண்டாக கீறி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துட்டு ரொம்ப வதங்க வேணாம், கண்ணாடி பதம் வந்தால் போதும். வதக்கின பிறகு நம்ம சேமியாவை போட்டுக்கலாம். உப்பு வந்து பத்தாது, நம்ம வந்து வெங்காயத்துலேயே சேர்த்துட்டு ஒரு வதக்கி வதக்கிடலாம். இப்போ வந்து நம்ம வேக வச்சு வடித்த சேமியாவை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் தண்ணி பச்சை தண்ணி சேர்த்தா தான் உங்களுக்கு வந்து உதிரி உதிரியாக வரும். இல்லைன்னா வந்து எண்ணெய் இருந்தனால பிசு பிசுப்பு தன்மை இருக்கும். அதனால தான் நம்ம வந்து தண்ணியில் வந்து பச்சை தண்ணியில் வந்து அலசி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், எல்லாம் 4 பக்கமும் நம்ம கிளறியாச்சு உப்பு போட்டு. இப்போ வந்து நம்ம வறுத்த முட்டையை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் பார்த்து பக்குவமாக கிளறி விடுங்க. சேமியா பாருங்கள், கரெக்டான பக்குவத்தில் கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்குது. நம்ம சொன்ன மாதிரியே வந்து இந்த கொதி வந்து மேலே எலும்புற அளவுக்கு நீங்கள் கொதிக்க வச்சு எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
இப்போ பாருங்கள், நல்லா கிளறியாச்சு. நம்ம வந்து முட்டையில் கலர் போட்டதுனால, அதாவது மசாலா தூள் போட்டதுனால இந்த கலரில் இருக்குது. உங்களுக்கு வெறும் முட்டையை நீங்கள் வறுத்து சேர்த்திங்கன்னா நல்லா வெள்ளையாக சூப்பராக இருக்கும். இப்போ வந்து ரெடியாச்சு. நம்ம வந்து சாப்பிட்டு பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், சேமியா நம்ம வேக வச்சு செஞ்சுருக்குறோம். இதே மாதிரி மெத்தட் செய்யுங்க, நல்லா பொல பொலன்னு நல்லாயிருக்கும். இதே மாதிரிக்கு நீங்கள் பக்குவமாக செய்யுங்க, சூப்பராக இருக்கும். பாருங்கள், உதிரி உதிரியாக. இப்போ நான் சாப்பிட்டு பார்க்குறேன். இப்போ பாருங்கள், உப்புமா சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரிக்கு செஞ்சு பாருங்கள். நல்லா இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.